லக்னத்தில் எண்ணி வரக்கூடிய 4ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ மாந்தியோ அல்லது சந்திரனுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ மாந்தியோ அமைஞ்சிட்டா, காலபுருஷனுக்கு அதே மாதிரி 4ஆம் இடத்துல அவங்க பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது மாந்தி அமைஞ்சிட்டா அவங்க கட்டாயமாக வாஸ்து ரீதியாக ஒரு பிரச்சனையை அனுபவிக்க போகிறாங்கன்றதில் அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் 4ஆம் பாவத்தில், அதாவது உதயத்தில் லக்னமாக எடுத்துக்கிட்டு உதயத்துலேருந்து எண்ணி வரக்கூடிய 4ஆம் இடத்துல ராகுவோ பாம்புவோ மாந்தியோ கவிப்போ விழுந்துட்டா கட்டாயமாக அந்த இடத்துல ஒரு சல்லிய தோஷம் இருக்குன்றதை நம்ம உறுதியாக சொல்லிடலாம்.
நம்ம அடுத்த பேசக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்களை நம்ம அழைக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே என்ன ஒரு விஷயம்னா, இடம் வாங்குறாங்க, பூமி வாங்குறாங்க, சொத்து வாங்குறாங்க, கட்டடம் கட்டுறாங்க. இது எல்லாம் பண்ணுறதுக்குள்ளேயே இடையில நிறைய ப்ராசஸிங் இருக்குது. இந்த இடம் நல்ல இடமா இல்லை கெட்ட இடமா? நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, இந்த வீட்டில் நைட்டு 12 மணி ஆனால் சலக்கு சலக்குன்னு சத்தம் கேட்குது, திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து சாம்பிராணி வாசம் அங்கே வந்துட்டு வந்துட்டு போகுது, திடீர்னு என்னென்ன தெரியல வந்து நைட்டு 12 மணிக்கு நாய் உழைக்குது, இப்படியெல்லாம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறப்ப சொல்கிறாங்கல்ல. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்போ ஒரு இடத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு பேர் சல்லிய தோஷம்னு பேர், பூமி சல்லிய தோஷம்னு பேர். அப்போ ஒரு இடத்த பார்த்து அந்த இடத்துல அந்த பூமி சல்லிய தோஷம் இருந்தால் இந்த சல்லிய தோஷத்தை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு வெற்றியை கொடுக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு அழகான ஒரு அற்புதமான விஷயத்தை தான் சொல்கிறதுக்காக நம்முடைய இனிய மாணவர் கும்மிடிப்பூண்டி சரவணன்ஜி இந்த சல்லிய தோஷ பிரசனத்தை பற்றி பேசுவதற்காக வருகிறார். அவருடைய உங்களுடைய கைகளை தட்டி கொஞ்சம் ஆரவாரம் பண்ணுங்க. சரவணன் அவர்களை மேடைக்கு வரும்படி நம்ம அன்போடு வரவேற்கிறோம்.
எல்லோரும் நலமுடன் வாழ திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி மற்றும் எனது குருநாதர் astro வாஸ்து சாம்ராட் திரு barani bharathi ஐயா அவர்களையும் வணங்கி மற்றும் நமது saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் 31வது கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கும் ஜோதிட குருமார்கள் அனைவரையும் வணங்கி ஜோதிட அன்பர்கள், ஆர்வலர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மனம் கனிந்த இனிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் saravanabava. சல்லிய தோஷம் என்றால் என்ன? அதாவது சல்லிய தோஷம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் பொதுவாகவே அவங்க லக்னத்துலேருந்து எண்ணி வரக்கூடிய 4ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ அல்லது ராசிக்கு சந்திரனுக்கு 4ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இந்த மாந்தியோ அல்லது காலபுருஷனுக்கு 4வது இடத்துல ராகுவோ கேதுவோ மாந்தியோ இருந்துட்டால் அவங்க வாஸ்து ரீதியாக ஒரு பிரச்சனையை அனுபவிக்க போகிறாங்கன்றது அது விதியிலே நிர்ணயிக்கப்பட்டது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பொதுவாக அவங்களுக்கு விதியில் பிறக்கிறப்போ அவன் ஜாதகத்தில் லக்னத்தில் எண்ணி வரக்கூடிய 4ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ மாந்தியோ அல்லது சந்திரனுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ மாந்தியோ அமைஞ்சிட்டா, காலபுருஷனுக்கு அதே மாதிரி 4ஆம் இடத்துல அவங்க பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது மாந்தி அமைஞ்சிட்டா அவங்க கட்டாயமாக வாஸ்து ரீதியாக ஒரு பிரச்சனையை அனுபவிக்க போகிறாங்கன்றதில் அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது எந்த விதத்தில் அவங்க அனுபவிக்க போகிறாங்கன்னு சொல்கிறது பின்னாடி வரக்கூடிய அவங்களுடைய தசாபுத்திகள் தான் அதை அவங்க முடிவு பண்ணும். இப்படி இருந்துட்டாலே அவங்க ஏதாச்சும் ஒரு வீடு கட்டும் போதோ இடம் வாங்கும் போதோ அதில் வந்து ஒரு பார்த்து சூதானமாக கையாளணுமே தவிர போய் ஏதோ ஒன்று குற்றம் போகல இப்போ ஒரு இடத்த வாங்குறதோ ஒரு வீடு கட்டுறதோ வந்து பண்ணக்கூடாது. அவங்க இப்படி இருந்துட்டாலே அவங்க ஜாதகத்தில் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் ஒரு அது நல்ல ஒரு jothidar அணுகி ஒரு நல்ல ஒரு வாஸ்து நிபுணர் அணுகி ஒரு இடம் வாங்குறதாலும் சரி வீடு கட்டுறதாலும் சரி ஒரு தெளிவாக அறிஞ்சு செயல்பட்டாங்கன்னா அவங்க இந்த இதில் வந்து பிரச்சனை வந்து ஒரு விடுபடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்க்காம எதையுமே பார்க்காம செயல்பட்டோம்னா ஒரு இடம் வாங்குறது வீடு கட்டுறதுனா அவங்க கட்டாயமாக கூடுதலான ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகிற ஒரு நிலைமை ஏற்படும் கட்டாயமாக. அப்போ சல்லிய தோஷம் என்றால் என்ன? சல்லிய தோஷம் நம்ம எப்படி அறிய முடியும்னா, இது ஜாதக ரீதியாக நம்மளுக்கு இந்த வாஸ்து ரீதியாக இந்த பிரச்சனை வரப்படும்னு சொல்லி நம்ம ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிக்கிறோம், இது ஓகே. அப்போ சல்லியத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்ம ஜாதக ரீதியாக வந்து சல்லிய தோஷம் வந்து கண்டுபிடிக்க முடியாது. நம்ம ஒரு இடம் வாங்கினாலும் சரி, ஒரு வீடு சல்லிய தோஷனால பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு வீட்டில் வீடாக இருக்கட்டும், அந்த வீட்டில் வந்து தொடர்ந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு துர்மரங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும், அல்லது ஒரு விபத்துக்கள், அல்லது அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய குடும்ப நபர்களுக்கு ஒரு பரஸ்பரம் இல்லாமல் போகிறது, ஏதாச்சும் ஒரு தொடர்ந்து ஒரு துன்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் சல்லிய தோஷன்றது. அதே ஒரு தொழிற்சாலையாக இருந்தால் அந்த தொழிற்சாலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாமல் தொழிலில் வந்து ஒரு நலிவு ஏற்பட்டு இதாகி போகிறது, இப்படியெல்லாம் ஒரு இடத்த கொடு. அதே ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் போட்டு நல்லா விற்றுட்டு அந்த இடம் சேல் ஆகி நல்ல ஒரு இதாகிடும். சில இடத்த போட்டாங்கன்னா விற்கவே முடியாத, அதன் மூலியமாக அவங்க அந்த ரியல் எஸ்டேட்டில் சரிந்து கீழ்நிலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கொடுத்துரும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன ஒரு பிரச்சனைனா சல்லியம். சல்லியம் என்றால் நமக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை என்று பொருள். சல்லி இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதக ரீதியாக அந்த 4ஆம் இடத்துல ராகு கேது மாந்தி இருந்தால் அவங்க விதி பயனாகவே நம்ம அதை வாஸ்து ரீதியாக ஒரு கோளாறு பிரச்சனை அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு விதியில் நினைக்கப்படுது. ஆனால் நம்ம சல்லிய தோசை எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா, நிச்சயமாக அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த ஒரு பிரசனத்தை போட்டு பார்த்தா மாத்திரம்தான் நம்ம அந்த சல்லிய தோசை கண்டுபிடிக்குமே தவிர வேறு எதன் மூலியமாக நம்ம அதை கண்டுபிடிக்கவே முடியாது. இப்படி நம்மளுக்கு தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா ஒரு jothidar ஐ அழைச்சிட்டு வந்து நம்ம அந்த இடத்துல ஒரு பிரசன்னத்தை போட்டு பார்த்து அங்கே எதனா என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து கண்டுபிடிக்க சல்லி அந்த பிரச்சனை மூலியமாக நம்ம வந்து அந்த சல்லிய தோஷத்தை கண்டுபிடிக்க முடியுமே தவிர வேறு எதன் மூலியமாகவும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ நம்மளுக்கு தொடர்ந்து இந்த ஒரு நிலைப்பாடெல்லாம் ஏற்பட்டு கொண்டு இருக்கும்போது ஒரு jothidar அன்னைக்கு நம்ம அழைச்சிட்டு வந்து ஒரு பிரசன்னத்தை போட்டு பார்க்குறோம். அது இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு பிரசன்னத்தை போட்டு பார்க்கும்போது அந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் நான்காம் பாவத்தில், அதாவது உதயத்தில் லக்னமாக எடுத்துக்கிட்டு உதயத்துலேருந்து எண்ணி வரக்கூடிய நான்காம் இடத்துல ராகுவோ பாம்புவோ மாந்தியோ கவிப்போ விழுந்துட்டா கட்டாயமாக அந்த இடத்துல ஒரு சல்லிய தோஷம் இருக்குன்றதை நம்ம உறுதியாக சொல்லிடலாம். அல்லது அந்த நான்காம் அதிபதி கவிப்பதிபதியுடைய சேர்ந்திருந்தாலோ அல்லது அந்த நான்காம் இடத்தை மாந்தி பார்த்தாலோ இப்படி எல்லாம் இருந்துட்டால் கட்டாயமாக அந்த இடத்துல ஒரு சல்லிய தோஷம் இருக்குது அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்திடலாம். சல்லிய தோஷங்கள் மூன்று வகைப்படும். அப்படி என்ன இது மூன்று வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சல்லிய தோஷம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ தான் வந்து நம்மலாம் வந்து ஒரு பிணத்தை அடக்கம் பண்ணுறதுக்கு ஒரு அதுக்குன்னு ஒரு இடத்த வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஒரு 200-300 ஆண்டுகள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இறந்தவங்களெல்லாம் வந்து அவங்க வீட்டு பக்கத்துலேயே புதைச்சிடுவாங்க. அது இப்போ கூட நடக்குது. ஒரு அந்தஸ்தானவங்க ஒரு கொஞ்சம் வசதி படுத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருந்துட்டு ஒரு அப்பாவோ அம்மாவோ பெரியவங்க யாராவது இருந்துட்டால் வீட்டு பக்கத்துலேயே ஒரு அடக்கம் பண்ணுற ஒரு சூழ்நிலை இப்போ கூட நடந்துட்டு தான் வருது. எனக்கு தெரிஞ்ச கூட நிறைய பேர் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு 200-300 முன்னாடி, இப்போ 200-300 வருடங்களுக்கு முன்னாடி நிறைய இது மாதிரி வந்து அவங்க வீட்டாண்டியே அடக்கம் பண்ணக்கூடிய சூழ்நிலைலாம் நடந்திருக்கு. இப்படியெல்லாம் ஒரு பிரேதத்தை அடக்கம் பண்ணுறதுனால வந்து ஏற்படக்கூடிய பிரேத சாபம், அந்த பிரேதத்தை அது வந்து மாந்தி இருந்ததுன்னா அந்த நான்காம் இடத்துல மாந்தி இருந்ததுன்னா வந்து இந்த பிரேதத்தால் வந்து ஒரு அங்கே ஒரு சல்லிய தோஷம் ஏற்பட்டு நம்ம கட்டாயமாக கண்டுபிடிச்சிடலாம். அதுவே இது ஒரு தோஷம். அதுவே பாம்பு இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எதிரிகளால், எதிரி என்ன நம்மளுக்கு ஒரு ஆகாதவன் தான் எதிரி. அவங்க மூலியமாக ஒரு ஒரு சூன்யம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பில்லி சூன்யம் ஆகாததெல்லாம் இந்த எலுமிச்சை மரம் ஏதாச்சும் நமக்கு ஆகாத பொருளை வச்சு மந்திரிச்சு வச்சிடுறது, இந்த மாதிரிலாம் இருந்தால் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சல்லி தோசைன்றது ரெண்டாவது வகையாக கண்டுபிடிக்கலாம். மூன்றாவது வகையாக என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்த நம்ம இப்போ வாங்குகிறோம், அந்த இடத்த நமக்கு விற்றவங்க வந்து அதை சந்தோஷமாக விற்றுருக்க மாட்டாங்க. ஒரு வயிறு எரிச்சலோட, மன எரிச்சலோட, மன கவலையோட, வயிறு எரிச்சலோட கவலைப்பட்டுக்கிட்டே விற்றுருப்பாங்க. இந்த இடத்த ஒரு சந்தோஷமாக விற்காத, ஐயோ நம்ம கையை விட்டு போகுதே சொல்லிட்டு ஒரு மன வருத்தத்தோடு கொடுத்துருப்பாங்க. அல்லது அவங்க விலை குறைச்சலாக இருக்க சொல்ல நம்ம வாங்கியிருப்போம். பிற்காலத்தில் அந்த இடம் ஒரு நல்ல விலைக்கு போக சொல்ல, அந்த பக்கம் போக சொல்லுவார் சொல்ல, நான் இந்த இடத்த கம்மியான ஒரு விலைக்கு இருக்க சொல்லி கொடுத்துட்டேன், இப்போ அதிகமான ஒரு விலைக்கு போகுதுன்னு சொல்லிட்டு அதன் மூலியமாக அவங்க அந்த வருத்தப்படுவாங்க இல்லையா, அதன் மூலியமாகவும் நம்மளுக்கு அந்த ஒரு சல்லிய தோசை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படிலாம் நிறைய வகை இருக்குது. அந்த இடத்துல ஆகாத ஒரு மண் சட்டி ஓடு, இந்த விலங்குகளின் எலும்பு கூடு, இந்த முடி நகங்கள் போன்ற ஒரு சில பொருள்லாம் இருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் அந்த பூமி ஈர்ப்பு மூலியமாக நம்மளுக்கு வந்து அந்த சல்லிய தோஷத்தை அந்த இடத்துல வீடு கட்டினாங்க நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு இதில் பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம எப்படி பார்த்து நிவர்த்தி பண்ணினா இந்த மாதிரி ஒரு அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு பிரசன்னத்தை போட்டு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறோம். இந்த வகையால் ஒரு சல்லிய தோசை இருக்குன்றதை ஒரு நிர்ணயம் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு இதை எப்படி நிவர்த்தி பண்ணணும்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் சொல்கிறாங்க. இந்த ஈசான்ய மொழியில் இந்த மாதிரி இப்படி பண்ணுங்கள், ஒன்றுக்கு ஒன்று குழி தோண்டி சில பொருட்கள்லாம் போட்டு இது பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது. அதை நம்ம குருநாதரின் வழிகாட்டுதலின்படி நம்ம ஒரு கேரளாவுக்கு போயிட்டு ஒரு நம்பூதிரிக்கிட்ட இதுக்குன்னு ஒரு பிரத்யேகமாக கொஞ்சம் படிச்சுட்டு அதனுடைய வழியெல்லாம் நம்ம ஒரு தெரிஞ்சுட்டு வந்திருக்கோம். அதன் மூலியமாக நம்ம வந்து இதெல்லாம் சில சல்லிய தோசைக்கு உண்டான ஒரு பூஜையெல்லாம் நம்ம பண்ணுறோம். அதாவது பார்த்திங்கன்னா கிழக்கு ஈசானிய பகுதியில் 3க்கு 3 குழியை தோண்டி அதுலேருந்து எடுக்கக்கூடிய மண்ணை வந்து நம்ம இடத்துல கொட்டாமல் அப்புறப்படுத்திடுறோம். அந்த மண்ணை வந்து நம்ம குழியை தோண்டிட்டு அதுக்குள்ளே அடைக்கிறதோ அதை நம்ம இடத்துலையே கொட்டிக்கிறதோ அதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த 3க்கு 3 தோண்டி எடுக்கப்பட்ட மண்ணை வந்து நம்ம இடத்துல வச்சிக்கக்கூடாது. ஆற்றில் விடுறதோ அல்லது நம்ம இடமில்லாத பிற இடத்துல வந்து அதை அப்புறப்படுத்தணும் படுத்தணும். அந்த 3க்கு 3 குழியை தோண்டி அதன் உள்ள சில பொருள்லாம் போடணும். 8 மூலியில் ஒரு நீர் பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், சில பூஜை பொருட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணிவிட்டு அதுக்குன்னு சில பூஜை விதிமுறைகள்லாம் இருக்குது. நம்ம அதை கொஞ்சம் படிச்சிருக்கோம். அதெல்லாம் வந்து கரெக்டாக ஒரு வழிமுறையோடு பண்ணி அந்த 8 மூலிகைக்கு உண்டான ஒரு அஷ்டதிக் தெய்வங்களுடைய மந்திரங்களை சொல்லி, மூல மந்திரங்களை சொல்லி, இந்த சல்லி தோசைக்குன்னு ஒரு பிரத்யேக மந்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் சொல்லி நம்ம நிவர்த்தி பண்ணி பண்ணுறோம். பண்ணிவிட்டு இந்த பூசணிக்காய், நீர் பூசணிக்காய், அதுக்கு தேவையான பிரத்யேக பொருள்னு பார்த்திங்கன்னா யானையுடைய ரத்தி முக்கியமாக வேணும், கிளிஞ்சல் சுண்ணாம்பு, அடுத்தபடியாக மஞ்சள் தூள், விபூதி, இதுதான் முக்கியமாக வேணும். இது இல்லாத இன்னும் சின்ன சில பூஜை பொருட்கள்லாம் வேணும். இதெல்லாம் நம்ம பூஜை பண்ணிவிட்டு அந்த குழிக்குள்ளார அந்த யானையுடைய ரத்தி, அதான் யானையுடைய சாணம் என்று சொல்லப்பட்ட யானையோட ரத்தி, கிளிஞ்சல் சுண்ணாம்பு, மஞ்சள் தூள், விபூதி, இதெல்லாம் நம்ம அந்த குழிக்குள்ளே போட்டு சில பூஜையெல்லாம் பூஜை பண்ணி அந்த பூஜையின் வழிமுறையெல்லாம் அந்த பூஜை அந்த குழிக்குள்ளார இதெல்லாம் அடைச்சி, அதுக்கப்புறம் அந்த நீர் பூசணிக்காய் 8 மூலிகை வகுத்து பிரித்து அதில் கற்பூரம் சூடம் ஏற்றி எலுமிச்சை மரத்தை ஒரு 8ஆக பிரித்து அதை 8 மூலிகை வச்சு அதில் சூடத்தை ஏற்றி அதுக்குண்டான சில மந்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் படித்து இப்படியெல்லாம் செஞ்சோம்னா இந்த ஒரு தோஷத்துலேருந்து நம்ம நிச்சயமாக விடுபடலாம். விடுபட்டு செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில இதெல்லாம் இருக்குது. அந்த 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 பூஜை செஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போகிறது நம்ம அதை சொல்கிறோம். அது ஒரு சூட்சமம். அதுக்கப்புறம் அவங்க அந்த சில ஒரு கோயிலுக்கெல்லாம் போனோம். அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த ஒரு சல்லிய தோசையிலேருந்து அவங்க நிரந்தர ஒரு தீர்வு கண்டு மேற்படி அவங்க ஒரு வீடாக இருக்கட்டும், அல்லது ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும், அல்லது ஒரு கல்வி எது வந்தாலும் சரி, அங்கே அந்த பிரச்சனையை தொடர்ந்து இருந்துட்டு வரப்போ நம்ம இதெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த முறையான பூஜை புனஸ்காரங்களோட இதெல்லாம் பண்ணி நம்ம நிவர்த்தி பண்ணுறப்ப அவங்க இதிலிருந்து விடுபட்டு நல்லா ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாகிறாங்க. நம்ம இதை நிறைய செஞ்சுருக்கோம். நம்ம பார்த்து நம்ம கிளைண்ட்டுங்களே இதை பூஜை செஞ்சதுக்கப்புறம் அவங்க ஒரு நல்ல வளர்ச்சி அடையுதை நம்ம கண் கூட பார்த்துருக்கோம்.
ஆகவே நம்ம ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது, அது இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு சரிவு நிலை ஏற்படுதுன்னா, ஒரு வீட்டில் ஒரு நம்ம பிரச்சனையில் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பரஸ்பரம் இல்லாமல் போகிறது, ஒரு குடும்ப உறவினருக்குள்ளே ஒரு பரஸ்பரம் இல்லாமல் போடுறது, அல்லது அந்த குடும்பத்தில் ஒரு தொடர்ந்து ஒரு துர்மரணங்கள், விபத்து இது மாதிரி ஒரு ஏற்படுறது இல்லை பார்த்தீங்கன்னா இந்த நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு சல்லிய தோஷம் இருக்கிறது நம்ம ஒரு பிரசன்னத்தின் மூலியமாக, அடிப்படை மூலியமாக கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சி இந்த பூஜையை செஞ்சு ஒரு நல்ல விதமான ஒரு பயனடையுமாறு நபர்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். எனவே எனக்கு பேச வாய்ப்பளித்த எனது குருநாதர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.